Welcome to SMS Tamil 24 channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, MS Paint tools பற்றி பார்க்க போகிறோம். MS Paintல tools எதுக்கு யூஸ் ஆகுதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த MS Paint டூல்ஸோட பேர்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒன்று பேர் வந்து பார்த்திங்கன்னா Pencil. நெக்ஸ்ட் ஒன்று பேர் வந்து பார்த்திங்கன்னா Fill with Color. Next ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா Text. நெக்ஸ்ட் ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா Eraser. நெக்ஸ்ட் ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா Color Picker. நெக்ஸ்ட் ஒரு பேர் வந்து பார்த்திங்கன்னா Magnifier.
ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம Pencil Tool எடுத்துப்போம். Pencil Tool எப்படி யூஸ் பண்ணுறதுன்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு Pencil Tool மேலே ஒரு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண Pencil செலக்ட் ஆகிடும். செலக்ட் ஆகிட்டுக்கப்புறம் நம்ம ட்ரா பண்ணதான் இந்த Pencil Tool வந்து ஒன்றும் இல்லை, ப்ரஷ் டூல் மாரி இது வரையறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். இது வரையும் போது வந்து பார்த்திங்கன்னா Pencil Tool வந்து திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். நம்ம ட்ரா பண்ணுறது எப்படி ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து நம்ம Pencil வச்சு வரைகிறோமோ அதுமாரி MS Paintல நம்ம வரையறது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்கும். அதுதான் இந்த Pencil Tool யூஸ் பண்ணுறோம். ஓகே, MS Paintல வந்து Pencil Tool வச்சு நம்ம வரைஞ்சாச்சு. ஓகே, வரைஞ்சாச்சு. ஒருவேளை நம்ம வந்து Pencil Tool நம்ம எதனா ஒன்று தப்பாக வரைஞ்சிட்டோம், அதாவது எதனா இடத்துல கிறுக்கிட்டோம், இல்லை ப்ரெஷ்ஷில் கூட சரி, நம்ம எதனா ஒரு இடத்துல தெரியாமல் கிறுக்கிட்டோம்னா அது நம்ம Eraser Tool வச்சு நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம். பென்சிலோ இல்லை ப்ரெஷ்ஷிலோ நம்ம தெரியாமல் எதனா கிறுக்கிட்டோம்னா அது Eraser Tool கீழே இருக்குது பார்த்தீங்களா, டூல் Eraser, அதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம எங்கே தப்பு பண்ணோமோ அங்கே வந்து இரேஸ் பண்ணிக்கலாம். எப்படி ஒரு ஒயிட் பேப்பரில் வந்து நம்ம ரப்பர் வச்சு அழிக்கிறோமோ அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா Eraser Tool வச்சு நம்ம இரேஸ் பண்ணிக்கலாம். நம்ம இமேஜ் நம்ம பிக்சரை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அதேமாரி Eraser வந்து நம்ம பெருசும் ஆக்கிக்கலாம், அதேமாதிரி Eraser வந்து நம்ம சின்னதாக ஆக்கிக்கலாம். அதுக்கு ஷார்ட்கட் கீ வந்து பார்த்திங்கன்னா Ctrl++ and Ctrl --. இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கீபோர்டுக்கு பார்த்திங்கன்னா நியூமரிக் கீபோர்டு இருக்கணும். லேப்டாப்பில் யூஸ் ஆகாது இந்த ஷார்ட்கட்டு. நம்ம நியூமரிக் கீபோர்டாக இருக்கணும். தனியாக நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கீபோர்டில் ப்ளஸ் ப்ளஸ் அமுக்கணும். அதேமாதிரி மைனஸ் மைனஸ் அமுக்கணும். Ctrl++ Ctrl --. அமுக்குனா Eraser வந்து பெருசாகவும் சின்னதாகவும் மாறிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம Eraser வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கலர் வந்து ரீப்ளேஸ் பண்ணோம். இப்போ வந்து நம்ம இங்கே ஒயிட் இருக்கிறதுனால உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் வந்து அந்த இடத்துல ஒயிட்க்கு பதில் பேக்ரவுண்ட் கலர் ஒயிட்க்கு பதில் வேறு எதனா கலர் மாற்றிக்கிறேன். அங்கே செலக்ட் பண்ணிட்டு பிங்க் கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இரேஸ் பண்ணி பார்க்குறேன். இப்போ இரேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நான் இப்போ இரேஸ் பண்ணுற இடம்லாம் பிங்காக மாறிடுது. திருப்பியும் நம்ம ஒயிட்டே வச்சுட்டு இரேஸ் பண்ணி பார்க்குறேன். அதாவது Eraser வந்து பார்த்திங்கன்னா ரீப்ளேஸ் பண்ணுது, செகண்ட் கலர் பேக்ரவுண்ட் கலர் வந்து ரீப்ளேஸ் பண்ணுது. நம்ம என்ன கலர் பேக்ரவுண்ட் வச்சுருக்கோமோ அதை வச்சு நம்ம இரேஸ் பண்ணால் அந்த கலர் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுது. இரேசரோட வேலை அதான், சரிங்களா? நெக்ஸ்ட் டூல் வந்து பார்த்திங்கன்னா fill with colour. Fill with colour ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு பர்டிகுலர் பிளேஸில் கலரை ஃபில் பண்ணுறதை யூஸ் பண்ணுறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் கலர் வந்து என்ன கலர் இருக்கோ அந்த கலர் தான் ஃபில் ஆகும். இப்போ வந்து பிளாக் கலர் இருக்குது ஃப்ரண்ட் கலர், ஃபஸ்ட் கலரு. ஒரு பர்டிகுலர் பிளேஸில் க்ளோஸில் இருந்தால் தான், அந்த இமேஜ் க்ளோஸில் இருந்தால் தான் அந்த இடத்துல நம்ம ஃபில் பண்ண முடியும், சரிங்களா? இப்போ வந்து அடுத்தது வந்து ப்ரௌன் கலர் செலக்ட் பண்ணுவோம்.
ஃபில் பண்ணுறதுக்கு அந்த இமேஜ்குள்ளே ஃபில் பண்ணுறதுக்கு ப்ரௌன் கலர் செலக்ட் பண்ணிக்கிறேன். லைட் ப்ரௌனாக செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட் கலர் வந்து ப்ரௌனு. அது கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அந்த மூஞ்சிக்குள்ளே வந்து ஃபேஸ்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரௌனு ஃபில் ஆகிடுச்சி. அதனால தான் Fill with Color. இப்போ வந்து இதே இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னொரு வரைகிறோம் பாருங்கள், இன்னொரு இமேஜ் வரைகிறேன். இது வந்து ஃபில் ஆகலை, சாரி இது வந்து க்ளோஸ் ஆகலை. இந்த இமேஜ் வந்து க்ளோஸ் ஆகலை பாருங்கள். அந்த இடத்துல க்ளோஸ் ஆகாதமே ஃபில் பண்ணால் எல்லா இடத்துக்கும் போயிடும். நம்ம வரைஞ்ச எல்லா இடத்துலையும் வந்து இதுவாகிடும். அதனால் நம்ம அதுமாதிரி பண்ண முடியாது. க்ளோஸ் ஆன ஒரு பிளேஸில் மட்டும்தான் நம்ம ஃபில் பண்ண முடியும். சரிங்களா? அண்டு கொடுத்து நான் இது பண்ணிட்டேன். இப்போ நான் அதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஃபேஸை க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ Fill with Color கொடுக்குறேன். இப்போ பண்ணால் பார்த்தீங்கன்னா அந்த அந்த பர்டிகுலர் பிளேஸில் மட்டும் ஃபில் ஆகுது. க்ளோஸில் இருந்தால் மட்டும்தான் மற்ற அந்த இமேஜை நம்ம ஃபில் பண்ண முடியும், கலர் வித்து ஃபில் பண்ண முடியும். ஓகே, நான் உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் காட்டுறேன். நான் ஆல்ரெடி ஷேப்ஸ் வரைஞ்சிட்டேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா fill with colour tool use பண்ணி நான் ஃபில் பண்ண போகிறேன் கலர்ஸை. ஓகே, ஒரு பாக்ஸ்லேயும், அதாவது எல்லா பாக்ஸு இந்த ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஷேப் எல்லாத்துலேயும் நான் கலர் ஃபில் பண்ணுறேன். டிஃப்ரெண்ட் கலர்ஸை ஃபில் பண்ணுறேன். ஒரு பாக்ஸ்னால் ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக கலர் வராமல் எதோடு கட் ஆகுதோ, அதாவது எதோடு க்ளோஸ் ஆகுதோ அது மட்டும் தான் ஃபில் ஆகுது கலர்ஸு. இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து ஒரு இமேஜ்னால் அது எங்கே கட் ஆகுதோ, அது இதுக்குள்ளே இருக்கோ, வித்தின் the ஷேப்ஸ்குள்ளே மட்டும் தான் நம்ம ஃபில் பண்ண முடியும். ஷேப்பை தாண்டி நம்ம ஃபில் பண்ண முடியாது. நம்ம ஷேப்பு எதோடு முடியுதோ வித்தின் the ஷேப்குள்ளே மட்டும் தான் கலர்ஸை ஃபில் பண்ண முடியும். நெக்ஸ்ட் டூல் வந்து பார்த்துருவோம், Color Picker. இது வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு pick a colour from a picture and use it for drawing. அதாவது நம்ம வந்து கலரை வந்து வேறு இடத்துலேருந்து பிக் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு பிக்சர்லேருந்தோ இல்லை ஒரு இமேஜ்லேருந்தோ கலரை பிக் பண்ணிக்கின்னு அதை வந்து நம்ம ட்ராயிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு இப்போ வந்து நமக்கு வந்து சில கலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னே தெரியாது, அதாவது எங்கேருந்து எடுத்துருக்காங்கன்னே தெரியாது. அதெல்லாம் நம்ம அந்த கலர்லாம் பிக் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ட்ராயிங்க்கு. ஓகே, ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ நான் பட்டர்ஃப்ளை இமேஜ் வந்து நான் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. அந்த கலர்ஸை நம்ம இப்போ பிக் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கலர் பிக்கரை செலக்ட் பண்ணிக்கணும். கலர் பிக்கரை வந்து போய் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் எந்த இடத்துல உங்களுக்கு இமேஜ், அதாவது எந்த கலர் வேணுமோ இமேஜில் அதை நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல கலர் ஒன்றில் வந்து கலர் மாறும். அதான் நம்ம அந்த கலர் பிக் பண்ணிட்டோன்னு அர்த்தம். சரிங்களா? நமக்கு எந்த கலர், அதாவது இமேஜில் நீங்கள் எங்கே போய் பிக்கரை வச்சு, பிக்கர் டூலை வச்சு நீங்கள் கிளிக் பண்ணுறீங்களோ அந்த டூல் வந்து அந்த கலரை பிக் பண்ணிக்கும். நம்ம அதை வச்சு நம்ம ட்ராயிங் வரைஞ்சிக்கலாம்.
இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Color Picker டூல் யூஸ் ஆகுது. இப்போ Color Picker டூல் வந்து எப்படி யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு Color Picker டூல் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும்.
டூல்ஸில் போய் Color Picker tool select பண்ணிடணும். இமேஜில் எந்த இடத்துல உங்களுக்கு கலர் வேணுமோ அங்கே வச்சு ஒரு கிளிக் கொடுத்தீங்கன்னா கலர் ஒன்று கலர் எடுத்துக்கும், நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டூல் வந்து பார்த்திங்கன்னா Magnifier. இந்த டூல் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இமேஜில் வந்து குறிப்பிட்ட பாட்டை வந்து ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கு. அந்த ஜூம் பண்ணி நம்ம வந்து ஒரு கரெக்ஷனோ இமேஜில் ஒரு கரெக்ஷனோ இல்லைனா ட்ராயிங்கோ வரைஞ்சிக்கலாம். அதாவது Magnifier டூல் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட பாட்டை வந்து ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கு இமேஜில், சரிங்களா? இமேஜில் இருக்க சில எதனா நமக்கு தேவையான பாட்டை வந்து ஜூம் பண்ணி வரைஞ்சிக்கலாம், இல்லைன்னா கரெக்ஷன் பண்ணிக்கலாம், அதுக்கோசரம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நான் Magnifier டூலை செலக்ட் பண்ணிக்கிறேன். டூல்ஸில் போய்ட்டு செலக்ட் பண்ணிவிட்டு நமக்கு எங்கே வேணுமோ அங்கே மவுஸை வச்சு கிளிக் பண்ணுங்கள். எவ்வளோ தூரம் வேணுமோ, அதாவது ஜூம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ கிளிக் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு ட்ராயிங்கில் என்ன கரெக்ஷன் பண்ணணுமோ அதை கரெக்ஷன் பண்ணுங்கள். இல்லை ட்ரா பண்ணால் ட்ரா பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம வந்து எவ்வளோ எந்த இடத்துல மவுஸ் வச்சு கிளிக் பண்ணுறோமோ அவ்வளோ அவ்வளோ ஜூம் ஆகும், சரிங்களா? ஓகே, இப்போ நான் வந்து ட்ராயிங் வந்து கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். ஜூம் பண்ணி நம்ம எவ்வளோ ஜூம் பண்ண முடியும் பார்த்தீங்கன்னா 800 வரைக்கும் நம்ம ஜூம் பண்ணிக்க முடியும் இமேஜில். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா சைடில் ரைட் சைடு, அது வந்து ஸ்க்ரோல் டவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஸ்க்ரோல் பார்னு சொல்லுவாங்க. இன்னொன்று நம்ம இதுமாதிரி ஸ்க்ரோல் பண்ணி கூட நம்ம இமேஜை பார்த்துக்கலாம். அதாவது ஜூம் பண்ண அதே லெவலில் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி இமேஜை நோத்தி நம்ம வரைஞ்சிக்கலாம், சரிங்களா? அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது ஜூம் பண்ணுறதுக்கும் ஜூம் அவுட் பண்ணுறதுக்கும். அங்கே கூட நீங்கள் வந்து மவுஸ் யூஸ் பண்ணி நம்ம ஜூம் பண்ணிக்கலாம். அதேமாரி ஜூம் கம்மியும் பண்ணிக்கலாம். இது வந்து 50 வரைக்கும் ஜூம் அவுட் ஆகும், அதாவது ரொம்ப சின்னதாகும், சரிங்களா? நம்ம வந்து எவ்வளோ வேணால் நமக்கு ஏற்ற மாரி நமக்கு இமேஜ் இது ஓகே இது ஓகேனா நம்ம அந்த வச்சுக்கலாம். இல்லை எனக்கு இன்னும் ஜூம் அவுட் பண்ணணும், இன்னும் ஜூம் இன் பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நம்ம மவுஸை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மவுஸ் வந்து கிளிக் பண்ணணும், லெஃப்ட் கிளிக் ப்ரெஸ் பண்ண மாரி நம்ம அந்த மவுஸ் மூவ் பண்ண மூவ் பண்ண நம்மளுக்கு ஜூம் அவுட்டு ஜூம் இன்லாம் ஆகும், சரிங்களா? இதில் வந்து இன்னொரு ஆப்ஷன், இன்னொரு ஷார்ட்கட் கீ கூட இருக்குது. Control page up, control page down, இது ரெண்டும் கொடுத்தா கூட ஜூம் இன் ஜூம் அவுட் ஆகும். நம்ம அப்படி யூஸ் பண்ணி கூட நம்ம வந்து ஜூம் இன் ஜூம் அவுட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த பார்ட் வேணுமோ அந்த இடத்துல மவுஸ் வச்சு கூட நம்ம ஜூம் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓவராலாக பண்ணும்போது நம்ம கீழே எதை யூஸ் பண்ணணும். ஓகே, நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற டூல் வந்து பார்த்திங்கன்னா Text. இது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா MS Paintல வந்து நம்ம பொதுவாக வரையத்தை யூஸ் பண்ணுவோம். அந்த வரையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு Text நம்ம டைப் பண்ணோம். அதாவது இப்போ MS Paint வரைஞ்சிட்டு நம்ம என் பேர் டைப் பண்ணிக்கணும், இல்லைனா ஒரு பிக்சர் வரைஞ்சிட்டு அதில் வந்து மேலே ஹெட்டிங் நான் டைப் பண்ணிக்கணும். இதுமாரி நம்ம Text சம்மந்தமாக எது வந்தாலும் இந்த Text Tool தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த டூலை நம்ம கிளிக் பண்ணோடனே பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு புதுசாக ஒரு டேப் ஓப்பன் ஆகிடும் டெக்ஸ்ட்டுன்ட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாத்தையுமே பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
எக்ஸாம்பிள் வந்து பார்த்திங்கன்னா ஃபாண்டோட ஸ்டைலு, அது போல்டாக வேணுமா, இட்டாலிக்காக வேணுமா, இல்லை அண்டர்லைனில் வேணுமா, இல்லை ஸ்ட்ரைக் த்ரோவில் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபாண்டோட சைஸு மொத்தம், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா Text ஓரியன்டாத ஒரு டேப் அது. நம்ம வந்து அந்த டேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெக்ஸ்ட்டோட கலரோ இல்லைனா ஸ்டைலோ அதை மாற்றுறதுக்கோ யூஸ் பண்ணுறோம். Text சம்மந்தமாக ஒரு டேப்னு வச்சுக்கிங்களேன். இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹோமோ வியூ டேப் மட்டும் தான் இருக்கும். இப்போ புதுசாக ஒரு டேப் வருது, அதான் Text டேப்பு. இந்த டேப் நம்ம யூஸ் பண்ணி இந்த டேப்பில் இருக்க டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி நம்ம Text டை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம், ஸ்டைலாக மாற்றிக்கலாம். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சைஸும் டெக்ஸ்ட்டோட சைஸையும் நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து Text டூலை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணோடனே ஒயிட் பேஜில் வந்து கிளிக் பண்ணோடனே வந்து பார்த்திங்கன்னா Text டேப் ஓப்பன் ஆகிடும். இந்த டேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்துருவோம், ஃபாண்ட். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்திங்கன்னா இம்பேக்ட்னு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டைல், ஒரு டெக்ஸ்ட்டோட ஸ்டைல். அதுக்கப்புறம் கீழே 28ன்னு இருக்குது பார்த்திங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்டோட சைஸ். இதுமாரி பக்கத்தில் வந்து போல்டுன்னு இருக்குது. பீன்னு இருந்தால் அது வந்து போல்டுன்னு நம்ம Text வந்து போல்டில் வேணுமா இல்லை நார்மலாக வேணுமான்றதை நம்ம அங்கே கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இட்டாலிக் ஐ ஷேப்பில் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் சாஞ்ச மாரி நம்ம Text வந்து லைட்டாக சாஞ்ச மாரி வேணும்னா அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து அண்டர்லைன் you கீழே ஒரு அண்டர்லைன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அண்டர் ஒரு கோடு மாரி. அதுமாரி இருந்தால் நம்ம எதனா டைப் பண்ணால் அது வந்து நம்ம கீழே ஒரு கோடு மாரி வரும். அதை நான் எல்லாமே எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு சும்மா அது அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. அடுத்தது வந்து ஏபிசி ஸ்ட்ரைக் அடிச்சிருக்காங்களே, அது வந்து ஸ்ட்ரைக் த்ரோன்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன டைப் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா கோடு அடித்த மாரி இருக்கும் அந்த டைப் பண்ணுறது எல்லாமே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கலர்ஸ். இந்த கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டெக்ஸ்ட்டோட கலர்ஸ் வந்து சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து டெக்ஸ்ட்டோட பேக்ரவுண்ட் கலர். இல்லை ஃபஸ்ட்டு கலர் ஒன்று இருக்குது பார்த்திங்களா, அது வந்து டெக்ஸ்ட்டோட கலர். நம்ம என்ன கலர் செலக்ட் பண்ணாலும் அது வந்து இந்த கலர் ஒன்றில் வந்து பார்த்திங்கன்னா Text கலர். நம்ம ரெட்டு செலக்ட் பண்ணியிருந்தால் ரெட் கலரில் வரும் Text. நம்ம டைப் பண்ணுறதுலாம் ரெட் கலர் வரும். ரெண்டாவது ஒயிட் கலரில் கலர் டூன் கொடுத்துருக்காங்க பார்த்திங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேக்ரவுண்ட் கலர், அதாவது நம்ம Text பண்ணும்போது பின்னாடி ஒரு பாக்ஸ் மாரி, அதாவது டெக்ஸ்ட்டுக்கு பின்னாடி வந்து பேக்ரவுண்டாக வரும். அந்த இடத்துல நம்ம என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அங்கே வந்து பேக்ரவுண்டாக வரும். கலர் 1 வந்து ஃப்ரண்ட்டு கலர் சொல்லுவாங்க, கலர் 2 வந்து பேக்ரவுண்ட் கலர்னு சொல்லுவாங்க. நம்ம டெக்ஸ்ட்டோட கலர் செலக்ட் பண்ணால் இங்கே தான் செலக்ட் பண்ணிக்கணும். நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் நம்ம இங்கே செலக்ட் பண்ணிட்டு நம்ம டைப் பண்ணால் நம்மளுக்கு அந்த கலரில் Text வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஆப்ஷன் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்கும் அதில். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒபிக்யூ, இன்னொன்று டிரான்ஸ்பரண்ட். ஒபிக்யூ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு Text டைப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் வரும் பார்த்திங்கன்னா, அந்த பேக்ரவுண்டோடு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் மூவ் பண்ணாவே பேக்ரவுண்டு வித்தின் பேக்ரவுண்டோடு தான் வரும். நம்ம இமேஜ் மேலே இது பண்ணாலும் பேக்ரவுண்டோடு தான் வரும். டிரான்ஸ்பரண்ட்றது அப்படி கிடையாது, வெறும் Text மட்டும் தான் வரும், பேக்ரவுண்ட் எதுவும் வராது. நம்ம அதை டைப் பண்ணும்போது வெறும் Text வார்த்தை மட்டும், ஒரு இமேஜ் மேலே நம்ம டைப் பண்ணோம்னா வெறும் நம்ம Text மட்டும் தான் வரும், அந்த அதோட பேக்ரவுண்ட் வராது. சிம்பிளாக சொல்லணும்னா ஒபிக்யூன்றது with background, transparent without background.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கிளிப் போர்டு ஆப்ஷன். இது வந்து பார்த்திங்கன்னா இதில் 3 ஆப்ஷன் இருக்கும், கட்டு, காப்பி, பேஸ்ட்டு. இது வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் சொல்கிறேன். கட்டுன்றது ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒரு இடத்துல நம்ம ஒரு Text டைப் பண்ணிட்டோம்னா அங்கேருந்து நம்ம கட் பண்ணி வேறு இடத்துல நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். அதாவது நான் ஒரு இடத்துல டைப் பண்ணிட்டேன், அந்த இடத்துல எனக்கு வேணாம், வேறு இடத்துல நான் திரும்பி வைக்கணும்னா அங்கே கட் பண்ணிவிட்டு வேறு இடத்துல திரும்பி நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம். வேறு இடத்துல உங்களுக்கு எந்த இடத்துல பிடிச்சிருக்கோ அங்கே பேஸ்ட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து காப்பி. காப்பின்றது ஒன்றும் இல்லை, நான் ஒரு இடத்துல டைப் பண்ணிட்டேன், அந்த இது டைப் பண்ணது வந்து அதேமாரி இன்னொரு இடத்துல நான் இன்னொரு இடத்துலையும் நான் டைப் பண்ணோம் அப்படின்னா நம்ம சிம்பிளாக வந்து காப்பி பண்ணிக்கலாம். அங்கே வந்து நம்ம எந்த இடத்துல எந்த வார்த்தை வேணும், இல்லை எந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணீங்களோ அதை வந்து நம்ம காப்பி கொடுத்துக்கின்னு இன்னொரு இடத்துலையும், அதாவது கட்டுன்றது வந்து நம்ம ஒரு இடத்துல கட் பண்ணிட்டா அந்த இடத்துலேருந்து போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போயிடும், மூவ் ஆகிடும். காப்பின்றது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துலையும் இருக்கும், நம்ம பேஸ்ட் பண்ணுற இடத்துலையும் இருக்கும்.
ஓகே, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருவோம். நான் வந்து ஃபஸ்ட்டு டூலை செலக்ட் பண்ணிக்கிறேன், Text டூலை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு வந்து உள்ளே கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா நம்ம டைப் பண்ணுற மாதிரி வந்தது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைப் பண்ண போகிறோம். இல்லை SMS Tamil 24ன்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி முடிச்சோடனே அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும் நான் டிஃப்ரென்ஸ் பண்ணுறோன்றது. நான் செலக்ட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது ஒரு ஸ்டைலை மாற்ற போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டைல் ஆப்ஷன் நிறையா இருக்குது. இப்போ வந்து ஸ்டைலுன்றது வந்து ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஒருத்தர் எழுதுறது வந்து ஒரே பேரை வந்து பல பேர் எதனா எப்படி இருக்கும், அதுதான் ஸ்டைலுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி எழுதுவாங்களே, அதுதான் ஸ்டைல்ஸு. நமக்கு எந்த ஸ்டைல் பிடிச்சிருக்கோ அதை செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நான் நிறைய எல்லாமே செலக்ட் ஆயிருக்கு. போல்டு, இட்டாலிக்கு, அண்டர்லைனு, அப்புறம் ஸ்ட்ரைக் டூ எல்லாமே செலக்ட் ஆயிருக்கு. அது எல்லாத்தையும் நான் எடுத்து விட்டுறேன். எடுத்து விட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. இதில் வந்து ஃபாண்ட் சைஸு சைஸ் பெருசாக்கிக்கலாம். நமக்கு வேண்டிய அளவுக்கு நம்ம பெருசாக்கிக்கலாம், சின்னதாக்கிக்கலாம். அதுக்கப்புறம் கலர் மாற்றிக்கலாம். நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் மாற்றிக்கலாம். சொன்னால ஆல்ரெடி உங்களுக்கு கலர் ஒன்றுன்றது நம்ம அந்த Text டைப் பண்ணுறது ஒரு கலர். அங்கே வந்து க்ரீன் செலக்ட் பண்ணணும், க்ரீன் கலரில் இருக்குது. இப்போ வந்து டிரான்ஸ்பரண்ட்டில் இருக்குது. மேலே அந்த பேக்ரவுண்டு ஒன்று ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? ஆல்ரெடி சொன்ன மாரி டிரான்ஸ்பரண்ட்னா பேக்ரவுண்ட் வராது, வெறும் நம்ம டைப் பண்ணது மட்டும் தான் வரும். ஒருவேளை நான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒபிக்யூன்னு கொடுத்துட்டேன்னா அங்கே வந்து பேக்ரவுண்ட் வரும். இங்கே பேக்ரவுண்ட் கலர் வந்து ஒயிட்டு, அதனால் பேக்ரவுண்ட் வந்து ஒயிட்டு. இந்த வேணால் உங்களுக்கு கலர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஒயிட் கலர் வந்து நான் மாற்றி காட்டுறேன். இப்போ வந்து டிரான்ஸ்பரண்ட்னா நமக்கு எந்த ஒரு பேக்ரவுண்டும் வராது. நம்ம ஒபிக்கிங் கொடுத்துட்டா பின்னாடி இருக்க பேக்ரவுண்ட் வரும். அதை வந்து ஆரஞ்சாக மாற்றி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஆரஞ்சு கலரில் பேக்ரவுண்ட் தெரியுது. அதாவது இமேஜ் மேலே வந்து பார்த்திங்கன்னா பேக்ரவுண்ட் தெரியுற மாதிரி இருக்குது. சரிங்களா? டிரான்ஸ்பரண்ட் கொடுத்தா அந்த பேக்ரவுண்ட் போயிடுது. இதேமாரி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணணும். செலக்ட் பண்ணிப்போம். நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் எங்கேயும் கிளிக் பண்ணிடக்கூடாது, அதுக்குள்ளேயே செலக்ட் பண்ணி நீங்கள் என்னென்ன வேணுமோ அதெல்லாம் மாற்றிக்கிங்க. சரிங்களா? இப்போ நான் வந்து போல்டு குத்துக்கிறேன். போல்டு குத்துனா எப்படி இருக்குது பாருங்கள். அதேமாதிரி இட்டாலிக் குத்துக்கிறேன். இட்டாலிக் குத்த கொஞ்சம் சாஞ்ச மாதிரி ஆகிடுது Text நம்ம டைப் பண்ணுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அண்டர்லைன் குத்துறேன். அண்டர்லைன் குத்தா வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து அண்டர்லைன் ஆகும். இருங்க ஷோ பண்ணுறேன். கீழே வந்து அண்டர்லைன் வந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? SMS Tamil 24ன்றது. அதை வந்து ஸ்ட்ரைக் த்ரூ குத்தோன்னே நம்ம ஏதோ எழுதிட்டு அடிச்ச மாதிரி இருக்கும். அந்த நம்ம எழுதுனா அடிச்ச மாதிரி இருக்கும். இதை ஒன்று ஒன்று தனித்தனியாக காட்டுறேன், இருங்க ஷோ பண்ணுறேன். இப்போ வந்து எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிக்கணும். அதை எடுத்து எடுத்து விட்டுருவோம்.
மேலே வந்து ஆப்ஷன் முதல்ல டைப் பண்ணிக்கிறேன். முதல்ல sms tamil 24ன்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு அதை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து விட்டுறேன். ஃபஸ்ட்டு பேக்ரவுண்ட் கலர் பிளாக்னு வச்சுக்கிறோம். ஓகே, எல்லாத்தையும் எடுத்து விட்டேன். வெறும் போல்டு மட்டும் வச்சுருக்கேன். இப்போ போல்டு மட்டும் வச்சு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து போல்டு, ரெண்டாவது வந்து போல்டு எடுத்து விட்ருவோம். போல்டு எடுத்து விட்டு இட்டாலிக் மட்டும் செட் பண்ணுவோம். இப்போ வந்து போல்டில் இருக்குது Text வந்து போல்டு எடுத்து விட்டு இட்டாலிக் குத்துக்கிறேன். இட்டாலிக் குத்துன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாஞ்சமே இருக்கும். டிஃப்ரென்ஸ் பாருங்கள், மேலே இருக்க sms தமிழுக்கும் ரெண்டாவது இருக்க sms தமிழுக்கும். அடுத்து வந்து இட்டாலிக் எடுத்து விட்ருவோம். வெறும் அண்டர்லைன் மட்டும் வைப்போம். ஓகே, எடுத்து விட்டாச்சு. ஓகே, அண்டர்லைன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அண்டர்லைன் பண்ண மாதிரி இருக்குது. கீழே ஏது வந்து கீழே அண்டர்லைன் பண்ணுவேன். அடுத்தது அண்டர்லைன் எடுத்து விட்ருவோம். அதுக்கப்புறம் வெறும் ஸ்ட்ரைக் த்ரூ, அண்டர்லைன் எடுத்து விட்டு வெறும் ஸ்ட்ரைக் த்ரூ. நாலுக்குள்ள டிஃப்ரென்ஸ்க்கோசரம் இது பண்ணுறேன் உங்களுக்கு. வெறும் ஸ்ட்ரைக் த்ரூ மட்டும் கொடுத்தா என்ன ஆகுன்றதை பாருங்கள். ஓகேவா? இப்போ வந்து நாலுத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கிங்களா? ஃபஸ்ட்டு ஒன்றுக்கும் போல்டுக்கும் இட்டாலிக்கு, அதுக்கப்புறம் வந்து அண்டர்லைனு, அதுக்கப்புறம் ஸ்ட்ரைக் த்ரூ. ஓகே, இப்போ வந்து நம்ம கிளிக் போர்டு ஆப்ஷன் பார்த்துருவோம். இப்போ வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு நான் டைப் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து நான் எஸ்எம்எஸ்ன்னு டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணி அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிவிட்டு காப்பின்றதை கிளிக் பண்ணிக்கிறேன். காப்பி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அது எங்கே வேணுமோ அங்கே எங்கே வேணுமோ அங்கே எடுத்து போய் மவுஸை வச்சுட்டு கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட்டுன்னு கொடுத்தா அங்கே பேஸ்ட் ஆகிடும். காப்பின்னா அங்கேயும் இருக்கும், நம்ம பேஸ்ட் பண்ணுற இடத்துலையும் இருக்கும். சரிங்களா? நம்ம எங்கே வேணுமோ அங்கே வந்து காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிவிட்டு எத்துன்னு போய் எங்கே வேணுமோ அந்த இடத்துல மவுஸை வச்சுட்டு பேஸ்ட்டுன்னு கொடுத்தா அந்த இடத்துல பேஸ்ட் ஆகும். இப்போ வந்து கட்டு பார்ப்போம். அடுத்தது அதுக்கு ஃபஸ்ட்டு நான் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டு கட்டுன்னு கொடுத்தா அந்த இடத்த விட்டு போயிடும். கட்டுன்றத அந்த இடத்த விட்டு போயிடும். வேறு எங்கே வேணுமோ அங்கே வச்சுட்டு பேஸ்ட் கொடுத்தா அங்கே பேஸ்ட் ஆகிடும். கட்டுன்னா அங்கேருந்து போயிட்டு வேறு இடத்துல மூவ் ஆகிடும். சரிங்களா?